Tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே ஒரு கிராமத்தில் வீடுகள் மீது கற்கள் வீசப்படுவதால் அச்சமடைந்துள்ள மக்கள் அது குட்டிச்சாத்தானின் வேலை என நம்பி இரவு நேரங்களில் கோயிலில் தஞ்சமடைந்து வருகின்றனர். அப்படி என்ன நடக்கிறது அந்த கிராமத்தில்? வாருங்கள் பார்க்கலாம்.
காங்கேயத்தை அடுத்த ஒட்டப்பாளையம் காலனி பகுதியில் 60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு கடந்த 10 முதல் 15 நாட்களாக இரவு 7 மணி முதல் 1 மணி வரை கற்கள் மழை போல் விழுவதால் கிராம மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இவ்வாறு அதிக வேகத்தில் கற்கள் விழுந்ததில் பல்வேறு வீடுகளில் இருந்த ஓடுகள் உடைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இரவு நேரத்தில் குழந்தைகளை வைத்துக் கொண்டு உறக்கமின்றி அச்சத்தில் தவிப்பதாகவும் இதனால் கடந்த 10 முதல் 15 நாட்களாக வேலைக்கு செல்ல முடியாத சூழல் இருப்பதாகவும் கூறுகின்றனர்.
கல் இந்த 15 நாளாக விழுகுதுங்க. பிள்ளை குட்டி ஸ்கூலுக்கு போகையில் பயமாக இருக்குதுங்க. ஒரு நைட்டும் பகலும் எந்நேரம் கல் விழுந்துக்கிட்டு இருக்குது சாமி. நாங்கள் என்ன தான் பண்ணிட்டுங்க.
இதனிடையே அந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் இரவு நேரத்தில் ஊர் முழுக்க சுற்றி பார்த்து யாரையும் கண்டறிய முடியவில்லை என கூறும் பொதுமக்கள் இது குட்டிச்சாத்தானின் வேலை என சந்தேகிப்பதாகவும் கூறுவதுதான் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
10 மணிக்கு நான் வெளியே நின்று ஃபோன் பேசிகிட்டு இருந்தேங்க. எல்லாம் உட்காந்துருந்தாங்க வீதியில். உழுகுறது நான் ஃபோன் பேசி திரும்புறக்குள்ளே கல்லுக்கு மேலே விழுந்துருது. உளுந்து தெரிச்சு அந்த அளவு போய் விழுந்துருச்சுங்க. அவங்க மேலே ஓடு உடஞ்சிருச்சுங்க. ஓடு உடஞ்சி இங்கே இருக்கவே முடியாதுங்க. இப்போ 7 மணி ஏன்னா ஆரம்பிச்சுக்குதுங்க. ஒரு நாள் 10 மணிக்கு விழுகுது, ஒவ்வொரு நாளைக்கு 7 மணிக்கு. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கல். சந்தேகம் யார் சந்தேகப்படுறது? எல்லாம் ஒரே பங்காளி வீடுங்க. எப்படி சந்தேகப்பட முடியும்? யாரையும் சந்தேகப்படுற மாதிரி இல்லை.
ஏவி விடப்பட்ட குட்டிச்சாத்தானின் வேலைதான் என அடித்து கூறும் சிலரும் சில ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியில் வசித்து வந்த சிவகிரி என்பவரின் வீட்டின் மீது தொடர்ந்து 10 நாட்களாக கற்கள் விழுந்ததாகவும் எதனால் கற்கள் விழுந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியாததால் அச்சத்தில் அவர் அந்த இடத்தை காலி செய்துவிட்டு வேறு பகுதிக்கு சென்று விட்டதாகவும் கூறியுள்ளனர்.
பஞ்சாயத்து தலைவருங்க. நான் 25 வருஷம் தலைவராக இருந்தேன். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் பண்ண எதுவும் நடந்தது இல்லை. இந்த 10 நாளாக விடாத தொடர்ச்சியாக கல் தன்னை பேர வந்து வந்து விழுந்து கொண்டு இருக்கிறது. அது என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியாமல் நாங்கள் தவிக்கிறோம். மக்கள் ரைட்டு பூரா தூக்கமில்ல சீரழிஞ்சு சிரமப்பட்டு கொண்டு இருக்காங்க.
இதனால் கடந்த 10-15 நாட்களாக இருள் சூழ்வதற்கு முன்னதாக அப்பகுதியில் கருப்பசாமி கோயிலில் தஞ்சமடையும் பொதுமக்கள் அங்கேயே உணவு சமைத்து சாப்பிட்டு தங்கிவிட்டு காலையில் தங்களது வீடுகளுக்கு சென்று வருவதும் அரங்கேறி வருகிறது. மேலும் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பாதுகாப்பிற்காக 3 முதல் 4 போலீசார் கிராமம் முழுவதும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் முக்கிய சாலைகளில் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதனால் கடந்த 2 நாட்களாக கற்கள் விழுவது குறைந்து உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர்.
தாசில்தார், அரசு இன்ஸ்பெக்டர் எல்லாரும் வந்து காவல்துறை வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்ட வீடுகள் லேசாக கல் உடைஞ்சு சும்மா ஒரு இரண்டு ஓடுக தான் உடைஞ்சிருக்கு. பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இல்லை. ஒரு இரண்டு ஓடுக தான் உடைஞ்சிருக்கு, மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை.
இந்நிலையில் இது குட்டிச்சாத்தான் வேலையா அல்லது மர்ம ஆசாமிகளின் அச்சுறுத்தும் செயலா என போலீசார் விரைவில் கண்டறிந்து அமானுஷ்யத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.